90 கிலோமீட்டர் மைலேஜ் ஹோண்டா டிவிஎஸ் கதையை முடிக்க வரும் புதிய ஸ்கூட்டர். இந்தியாவின் அதிக மைலேஜ் வழங்கக்கூடிய சிஎன்ஜி ஸ்கூட்டர்களை விற்பனைக்கு அறிமுகம் செய்யும் பணிகளில் பல்வேறு நிறுவனங்களும் தீவிரம் காட்டி வருகின்றன. இதில் இந்தியாவை சேர்ந்த டிவிஎஸ் நிறுவனமும் முன்னணியில் உள்ளது. டிவிஎஸ் நிறுவனத்தின் முதல் சிஎன்ஜி ஸ்கூட்டர் கிட்டத்தட்ட விற்பனைக்கு தயாராகிவிட்டது. அது டிவிஎஸ் ஜூபிட்டர் 125 சிஎன்ஜி ஆகும். உலகின் முதல் சிஎன்ஜி ஸ்கூட்டர் என்ற பெருமையுடன் டிவிஎஸ் ஜூபிட்டர் 125 சிஎன்ஜி விற்பனைக்கு வர உள்ளது. அநேகமாக வரும் 2026ஆம் ஆண்டின் மத்தியில் டிவிஎஸ் ஜூபிட்டர் 125 சிஎன்ஜி விற்பனைக்கு தயாராகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் டிவிஎஸ் ஜூபிட்டர் 125 சிஎன்ஜி ஸ்கூட்டருக்கு போட்டியாக சுசுகி ஆக்சஸ் சிஎன்ஜி ஸ்கூட்டர் இந்தியாவில் விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்படலாம் என தற்போது வெளியாகி வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜப்பானின் தற்போது ஜப்பான் மொபிலிட்டி ஷோ 2025 வாகன திருவிழா நடைபெற்று வருகிறது. இதில் சுசுகி நிறுவனம் ஆக்சஸ் ஸ்கூட்டரின் சிஎன்ஜி வெர்ஷனை காட்சிக்கு வைத்துள்ளது. இதன் காரணமாகவே சுசுகி ஆக்சஸ் சிஎன்ஜி ஸ்கூட்டர் இந்தியாவில் விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்படலாம் என எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. டீம் பிஹெச்பி தளம் வெளியிட்டுள்ள செய்தியின்படி பார்த்தால் சுசுகி ஆக்சஸ் சிஎன்ஜி ஸ்கூட்டரில் 6 லிட்டர் சிஎன்ஜி டேங்க் வழங்கப்பட உள்ளது. ஆனால் டிவிஎஸ் ஜூபிட்டர் 125 சிஎன்ஜி ஸ்கூட்டர் டேங்க் கொள்ளளவு வெறும் 1.4 லிட்டர் மட்டுமே. சுசுகி அக்சஸ் சிஎன்ஜி ஸ்கூட்டரில் சிஎன்ஜி டேங்க் இருக்கைக்கு அடியில் வழங்கப்பட்டிருக்கும். அதன் காரணமாக இருக்கைக்கு அடியில் உங்களால் பொருள்களை எல்லாம் வைத்துக்கொள்ள முடியாது. இருப்பினும் வழக்கமான பெட்ரோல் ஸ்கூட்டரின் ஒப்பிடும் போது மைலேஜ் அதிகமாக இருக்கும் என்பது இதன் முக்கிய சிறப்பம்சமாகும். டிவிஎஸ் ஜூபிட்டர் 125 சிஎன்ஜி ஸ்கூட்டர் ஒரு கிலோவுக்கு 84 கிலோமீட்டர் என்ற அளவில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட இதே அளவிற்கான மைலேஜை சுசுகி அக்சஸ் சிஎன்ஜி ஸ்கூட்டரிலும் எதிர்பார்க்கலாம். ஆனால் சுசுகி அக்சஸ் சிஎன்ஜி ஸ்கூட்டரில் மைலேஜ் இன்னும் அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்படவில்லை என்பது கவனிக்கத்தக்கது.